அனைவருக்கும் வணக்கம். நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸில் வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2025-26க்கான மகிழ் முற்றம் என்ற தலைப்பில் ஹவுஸ் சிஸ்டம் அப்படிங்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற பாளையம் தலைப்பின் கீழே வந்து கேப்டன் ஒன்றும் அதற்கான ஹெட் ஆஃப் the டீச்சரை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 2024-25க்கான ஹவுஸ் ஆஃப் இயரில் மாணவர் எந்த குழு வந்து வெற்றி பெற்றது என்பதை அறிவிச்சிருக்காங்க. மூணாவது பார்த்திங்க அப்படின்னா மகிழ் முற்றத்துக்கான லோகோ வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் வந்து நம்மளுடைய எமிஸ் வெப்சைட்டில் வந்து எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்ச் பார் வரும். இந்த சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா TN EMIS school அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். ஃபஸ்ட்டு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய 3 லைனை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிவிட்டு ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறத காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கீழே நமக்கு ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிளப்ஸ் அப்படிங்கிற கீழே ஹவுஸ் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். ஃபஸ்ட்டு புதிய லோகோ வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க, மகிழ் முற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான டவுன்லோட் லோகோஸ் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. நான் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுறேன். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ண டவுன்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அகாடமிக் இயர் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போன ஆண்டு நம்ம வந்து மாணவர்களுடைய எந்த குழு வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2024-25 அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஒவ்வொரு மந்த்லேயும் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக அந்த இயர் ஃபுல்லாக வந்து வெற்றி அடைஞ்ச குழு எது அப்படிங்கிறத நம்ம ஆனுவல் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அந்த ஆண்டில் வெற்றி அடைஞ்சவர்களுடைய யார் எந்த குழு வந்து வெற்றி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிடும். இது வந்து எதன் அடிப்படையில் அப்படின்னா கலைத்திருவிழா போட்டியில் பங்கு பெற்ற மாணவர்கள் அதில் எந்த மாணவர்கள் அதிகமாக கலந்து கொண்டு வெற்றியாளர்களாக அறிவித்தார்களோ அதனுடைய அடிப்படையில் மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம TNSCD ஆப்பில் வந்து மாணவர்களுக்கான மதிப்பெண்கள் உள்ளீடு செஞ்சுருப்போம். அதன் அடிப்படையிலேயே வந்து அதோட பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து உங்களுடைய 2024-25க்கான மதிப்பெண்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதுலேயே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மந்த் வைஸாகவும் நம்ம அறிந்து கொள்வதற்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மந்த்லேயும் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றாங்க மாணவர்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மந்த்தை செலக்ட் பண்ணி கூட நம்ம வந்து ஒவ்வொரு மந்த்தாகவும் அறிந்து கொள்ளலாம். அதற்கான வழிமுறைகள் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போ 2025-26 வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே மந்த் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மந்த்தில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜூலை மாதம் தான். அதனால் இப்போ ஜூலை அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு 1 நாள் செகண்ட்ஸ் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவரோட நேமை வந்து நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கு செட் ஹவுஸ் அப்படிங்கிறத க்ரீன் கலர் பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் உள்ள படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் வந்து அதில் நமக்கு வந்து ஷோ பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவரை தான் வந்து ஹெட் ஆஃப் the student அப்படிங்கிறதுல வந்து நம்ம போடணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கீழே வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. காலம் 1, காலம் 2, காலம் 3 அப்படின்ட்டு. இதில் எதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணுமோ அந்த காலத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நேம் லிஸ்ட்டை வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒரு இடம் நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய மாணவர் நேம் லிஸ்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ரீன் கலரில் எஸ் அப்படிங்கிற ஒரு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மாணவர்களை ஆட் செய்வதற்கான இது வந்து நமக்கு வந்து வந்துடும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் இப்போ ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு கலர் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ குறிஞ்சி அப்படி செலக்ட் பண்ணும் பொழுது அதில் மாணவர் நேம் லிஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்டார் மார்க் போட்டுறதுக்கு எல்லாமே கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ண வேண்டும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் கேப்டன் 1 அப்படிங்கிறத ஸ்டார் மார்க் போட்டிருக்குது. அது கம்பல்சரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அது செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாணவர் நேம் லிஸ்ட் காட்டும். இதில் உயர் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர் நேம் லிஸ்ட் மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ண முடியும். அதாவது எங்கள் பள்ளியில் வந்து உயர் வகுப்பு படிக்கிற 5ஆம் வகுப்பு தான். உங்களுக்கு மிடில் இருந்தால் மிடில் ஸ்கூல் நேம் வந்து மாணவருடைய நேம் காட்டும். இப்போ வந்து 1 அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கேப்டன் 2 வந்து நம்ம ஸ்டார் மார்க் இருக்கிறதுனால அதை வந்து நான் பதிவு செய்ய முடியாது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு of the head of the teacher வந்து செலக்ட் பண்ணணும். உங்கள் பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் நேம் லிஸ்ட் அதில் வந்து காட்டியிருப்பாங்க. அதில் எந்த ஆசிரியர் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அந்த ஆசிரியர் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இது மாதிரி வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்ற பாலை என்ற தலைப்பில் ஒவ்வொரு தலைப்பிலையும் வந்து நம்ம வந்து ஆட் செய்ய வேண்டும். டீச்சரையும் மற்றும் ஹெட் ஆஃப் the captain 1 அவர்களையும் நம்ம தேர்வு செய்ய வேண்டும். இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.